சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கழகத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் சி எல் ஞானசேகரன் அவர்கள் தலைமை அவர்கள் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக பெரும் பெருமுக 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 ஆமா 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 நீ வந்துருப்பா கொஞ்சம்.
விலைவாசி அடிப்படையில தான் இந்த தேர்தலே நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், பத்தாண்டு காலமாக மோடி அவரோட ஆட்சியில எவ்வளவு விலைவாசி எல்லாம் உயர்ந்து போயிருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கேஸ் விலை நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய், கேஸ் சிலிண்டர் விலை நானூறு ரூபாய் இருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, கேஸ் சிலிண்டர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ரூபாய் போயிருக்கு கேஸ் சிலிண்டர் விலை. ஆனா இதெல்லாம் குறைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க எவ்வளவோ பார்லிமெண்ட்ல மோடி அவர்களிடம் கேட்ட போது கூட அவர் அதை பத்தி கண்டுக்கிறதாவே இல்லை, விலைவாசியை பத்தி கவலைப்படுறதாகவும் இல்லை. ஆனா இந்த தேர்தல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன வாக்குறுதி தெரியுமா? நீங்க இந்த தேர்தலில் உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் கண்டிப்பாக கேஸ் விலை ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் ஒரு நற்செய்தியை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, மக்கள் வந்து அன்றாடம் பயன்படக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பெட்ரோலையும் டீசலையும் குறைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நான் கிராம கிராமமா போய் வாக்குகளை கேட்டுட்டு வரும்போது அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் கேக்குறாங்க, ஏப்பா நீ எம்பியா இருக்கியே, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட கேட்டாங்க. என்ன தெரியுமா, நாங்கெல்லாம் எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணணும்னு இருக்கோம், ஒரு குண்டுமணி நகை கூட தங்கத்தை கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கோம். இந்த இந்த தங்கமும் வெள்ளியும் நாங்க கனவுலதான் பாக்கணுமா, எங்க பசங்களுக்கு நான் வாங்கியே கொடுக்க முடியாதா, சேர்த்தே வைக்க முடியாதான்னு நாங்க கேட்ட போது மோடி அவர்களை நாங்க போயிட்டு பார்லிமெண்ட்ல கேட்ட போது அந்த விலைவாசிக்கு என்னதான் பதில் சொல்றீங்க, தங்கத்தையும் விலை குறைப்பீங்களான்னு கேட்ட போது அவர் முடியாது, இது இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சுட்டு போயிட்டார். ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆக கண்டிப்பாக உங்க கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம் வந்துவிட்டது. உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்னு கேட்டுக்கொள்கிறேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த ஜெயிச்சு வந்த உடனே இதே பெருமுகை பாலம் எனக்கு பின்னாடி பதினாறு கோடி ரூபாயில வேலை நடந்துகிட்டு இருக்கு. அரப்பாக்கம் பாலம் பதினஞ்சு கோடி ரூபாயில, சத்துவாச்சாரியில அன்றாடம் இறந்து கொண்டிருந்த கூடிய அந்த நிலைமையை மாத்தி இன்னைக்கு சுரங்கப்பாதையை ரெண்டு கோடி ரூபாயில அமைச்சு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி கிரீன் சிக்னலோட அந்த இடத்துல இருக்கக்கூடிய டிராபிக்கை குறைச்சி அந்த டிராபிக்கை சாதாரணமா வண்டிகள் போக்குவரத்துக்கு ஏற்பாடுகள் பண்ணி கொண்டிருக்கோம். ஆகையால இவைகளெல்லாம் நாங்க செய்யணும்னா நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும். மறவாதீர், உதயசூரியன் வாக்களிப்பீர், உதயசூரியன்.
பிள்ளையார்குப்பம் சாலை அஹ், திரு மயானச்சாலை தடுப்பு சுவர் பண்ணி கொடுத்திருக்கோம். அண்ணா நகர் தார் சாலை கட்டி கொடுத்திருக்கோம். இந்திரா நகர் கழிவுநீர் கால்வாய் கட்டி கொடுத்திருக்கோம். ஆட்டோ நகர் சிறுபாலம் கட்டி கொடுத்திருக்கோம். அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துல நாற்பத்தஞ்சு லட்சம் மேல வேலை நடக்குது. புத்தர் தெரு அங்கன்வாடி கட்டி கொடுத்திருக்கோம். பிள்ளையார் குப்பம் அங்கன்வாடி கட்டி கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு இந்த பகுதிக்கு மட்டும் வேலை செஞ்சிருக்கோம். ஆக இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறது நம்ம முதலமைச்சரோட ஆட்சியில, தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில. அதனால செய்த வேலையை சொல்லி வாக்குகளை கேட்கிறோம். உதயசூரியனுக்கு வாக்களிப்பீர்.